ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நம் எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வான். ரப்பினுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வில் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்த வள்ளல் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிஹீன்கள், அருளாளர்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹு தஆலா நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்தருள்வானா. கண்ணியமிக்க முஃமினீன்களே, நாம் விரும்பக்கூடிய நல்ல காரியங்களை அடைந்து கொள்வதற்காக அல்லாஹு தாலா நமக்கு தந்த மகத்தான ஒரு குணம்தான் ஆசைகள். ஆசை என்ற ஒன்று மாத்திரம் மனிதனுடைய மனதில் அல்லாஹ் ஏற்படுத்தவில்லை என்று சொன்னால் அவன் விரும்பக்கூடிய காரியங்களை அடைந்து கொள்வதற்குண்டான வாய்ப்பே இல்லாமல் ஆகிவிடும். அதேபோல் ஒரு மனிதன் வெறுக்கக்கூடிய காரியங்களிலிருந்து தன்னை தவிர்த்துக் கொள்வதற்காக, தான் விரும்பாத வேண்டாத காரியங்களிலிருந்து விலகிக் கொள்வதற்காக அல்லாஹ் மனிதனுக்கு அளித்த ஒரு மகத்தான உபகாரம்தான் ரோஷமும் கோபமும். ரோஷம் கோபம் இல்லை என்று சொன்னால் மனிதன் தான் விரும்பாத காரியங்களிலிருந்து விலகிக் கொள்வதற்கான வாய்ப்பே இல்லாமல் ஆகிவிடும். ஆனால் இந்த ஆசையும் அதேபோல் ரோஷம் கோபமும் ஒரு வரம்பை தாண்டுகின்ற பொழுது அது வீணானதாக மாறிவிடுகிறது. நல்ல காரியங்களில் அதை வளர்த்துக் கொள்கின்ற பொழுது அது பாக்கியமானதாக, அது அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமான காரியங்களில் ஆக்கிக் கொள்கின்ற பொழுது அது மனிதனிலே பல்வேறு விதமான பாவங்களுக்கு காரணமாக ஆகிவிடுகிறது என்பதை பார்க்கிறோம். அருமையானவர்களே, ஒரு மனிதன் அல்லாஹுவின் மீது, அல்லாஹுடைய ரசூலின் மீது, நல்ல அமல்களின் மீது, அந்நல்ல அமல்களை செய்யக்கூடிய அந்த காரியங்களின் மீது தேட்டமுள்ளவனாக ஆசையோடு அந்த காரியங்களை செய்வதற்கும், கடமை என்ற ரீதியில் ஏதோ செய்கிறோம் என்பதற்காக செய்வதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. செய்யக்கூடிய அமல்களை இன்பத்தோடு ஆசையோடு செய்தோம் என்று சொன்னால் அதனுடைய பலாபலன்கள் என்பது வேறு, இயல்பாக பழுக்கக்கூடிய பழங்கள் என்பது வேறு, நாம் கல் வைத்து அதை பழுக்க வைக்கின்ற அந்த பழங்கள் என்பது வேறு, அதனுடைய ருசியும் வேறு, அதனால் உண்டாகக்கூடிய விளைவுகளும் வேறு. அதே போல்தான் ஒரு மனிதன் நல்ல அமல்களை, அல்லாஹ் ரசூலுக்கு பிரியமான காரியங்களை, மார்க்கம் சொல்லித்தந்த காரியங்களை இன்பத்தோடும் ஆசையோடும் செய்ய பழகி கொண்டான் என்று சொன்னால் வாழ்க்கையில் பிறர்க்கரிய பேறுகளை பெறுகிறான், நிம்மதியான வாழ்க்கையை பெறுகிறான், ரப்பிடத்தில் மிகுந்த பெரிய அந்தஸ்தை பெறுகிறான். அப்படித்தான் நம்முடைய முன்னோர்கள் நல்ல அமல்களில் தங்களை ஆசையை காட்டினார்கள். நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லிகுல்லி நபியின் ஷஹ்வத்துன் வ ஷஹ்வதி கியாமுல் லைல். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் குறிப்பிட்ட ஒரு காரியத்தில் அல்லாஹ் நிரம்ப ஆசையை கொடுத்திருந்தான், நிரம்ப ஆசையை கொடுத்திருந்தான். அந்த காரியத்தை செய்வதில் அவர்களுக்கு தனிப்பெரும் ஆசை. ஒரு ஷஹ்வதி கியாமுல் லைல், எனக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆசை இருக்குமானால் கியாமுல் லைல், அது தஹஜ்ஜுடைய தொழுகை என்று சொன்னார்கள் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அதிலே கிடைக்கக்கூடிய பேரின்பம், அதிலே மனம் ஒன்றித்திருக்கக்கூடிய அந்த தன்மை, அதிலே ஏற்படக்கூடிய அந்த இன்பம் இருக்கிறதே, அது மகத்தானது, பாக்கியமானது என்று ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார். இதுபோல்தான் நம்முடைய முன்னோர்கள் தங்களுடைய ஆசைகளை நல்ல காரியத்தில் வளர்த்துக் கொண்டார்கள். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே நபியினுடைய மனைவிமார்களை, நம்முடைய தாய்மார்களை பார்த்து சொல்வான், வயின் குன் துன்ன துரிதனல்லாஹ் இன் குன் துன்ன துரிதனல்லாஹ வ ரசூலஹு வத்தாரல் ஆகிரா. உங்களுடைய வாழ்க்கையின் நோக்கங்கள் என்ன? உலக ரீதியான பொருளாதாரம் மாத்திரமா என்று சொன்னால் சொல்லுங்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள் அந்த மனைவிமார்களிடத்தில், நான் உங்களுக்கு நல்ல வழியை ஏற்படுத்தி தந்து விடுகிறேன், நீங்கள் பிரிந்து சென்று விடுங்கள். இல்லை, உங்களுக்கு ஆகிரத்தும் அல்லாஹும் தான் உங்களுக்கு லட்சியம் என்று சொன்னால் அல்லாஹ் உங்களுக்கு வைத்திருக்கக்கூடிய மகத்தானது கூலி மகத்தானது, அதற்காக அல்லாஹ் உங்களுக்கு உயர்ந்த வாக்கியத்தை வைத்திருக்கிறான். அதனால் அதிலே ஆசை கொள்ளுங்கள் என்பதை குர்ஆன் ஷரீஃப் அவர்களுக்கு சூசகமாக நினைவுபடுத்தி காண்பிக்கும். கண்ணியமிக்க பெருமக்களே, ஹதரத் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய கிதாபிலே சொல்கிறார்கள், ஹதரத் சையதுனா உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு தடவை சஹாபிகளோடு அமர்ந்திருக்கிறார்கள். அமர்ந்திருக்கும் பொழுது அவர்கள் பேசுகிறார்கள், என்ன ஆசை, ஒவ்வொருடைய மனதிலேயும் இருக்கக்கூடிய ஆசைகளை சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன தேவை, என்ன ஆசை, இப்படி செய்ய வேண்டும் என்று ஒவ்வொருவருக்கும் ஒரு லட்சியம், ஒரு காரியம் இருக்கும் அல்லவா? ஒவ்வொருவருடைய ஆசையும் வாழ்க்கையிலே எப்படியோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு செல்வது என்பதல்ல. இந்த சுபுவிலே கூட நான் ஞாபகப்படுத்தியதை போல் ஹதரத் சையதுனா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் ஒரு லட்சியத்தோடு வாழ்ந்தார்கள். 85 வயது காலம் வாழ்ந்த ஹதரத் இப்னு உமர் தான் சொல்கிறார்கள், தூங்கக்கூடிய ஒரு மூமினை என்னுடைய வாழ்க்கையில் நான் எழுப்பியதில்லை என்று சொன்னார். ஒரு மூமின் தூங்க வேண்டிய நேரத்தில் தூங்குவான், விழித்திருக்க வேண்டிய நேரத்தில் விழித்திருப்பான். அதனால் ஒரு தூங்கக்கூடிய ஒரு மூமினை நான் எழுப்பியதில்லை. எனக்கென்று வாழ்க்கையில் சில லட்சியங்களும் சில குறிக்கோள்களும் சில நடைமுறைகளையும் நான் வைத்திருந்தேன். அதுவெல்லாம் அல்லாஹ்வுடைய ரசூலால் எனக்கு சொல்லித் தரப்பட்டதுன்னு சொன்னாங்க. அதே போல வாழ்க்கையில் எப்படியோ ஒரு வாழ்க்கை, அப்படி அல்லாமல் ஒரு குறிக்கோளோடு, ஆசையோடு, இன்பத்தோடு அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமான காரியங்களில் ஈடுபாட்டோடு ஒன்றை செய்யும் பொழுதுதான் லட்சிய மனிதனாக மாறுகிறான். ஹதரத் சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சிலரோடு அமர்ந்திருக்கும் பொழுது பேசுகிறார், உங்களுடைய ஒவ்வொரு மனுடைய மனதிலே இருக்கக்கூடிய ஆசைகளை சொல்லுங்கள். அப்பொழுது ஒரு சஹாபி சொல்கிறார்கள், இந்த உஹது மலை போல் அதுவெல்லாம் தங்கமாக இருந்து என் ரப்பின் திருப்திக்காக இஹ்லாஸான முறையிலே யாருக்கும் சொல்லி காட்டுவதற்கோ விளம்பரப்படுத்துவதற்கோ இல்லாமல் என் ரப்பின் திருப்திக்காக நான் அதையெல்லாம் செலவு செய்ய வேண்டும், அல்லாஹ்வுடைய அன்பை பெறுவதற்காக அதையெல்லாம் நான் செலவு செய்ய வேண்டும், அப்படி ஒரு ஆசை என்னுடைய மனதில் சொன்னார். இன்னொரு சஹாபி சொல்கிறார்கள், இரவெல்லாம் விழித்திருந்து நான் என் ரப்பை வணங்க வேண்டும், உலகம் உறங்கும் அந்த நேரத்தில் ஈடுபாட்டோடு என் ரப்பை நான் வணங்குவதற்குண்டான அந்த நிலை, அல்லாஹ்வுடைய ஆயாத்துகளை அந்த நேரத்தில் ஓதி அதிலே கிடைக்கக்கூடிய அந்த இன்பத்தை சுவைக்கக்கூடிய அந்த நிலை எனக்கு ஆசைன்னு சொன்னார்.
சொன்னார்கள், கடுமையான வெயில் நேரத்திலும் நோன்பு வைப்பதற்கு ஆசை. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மார்க்க ரீதியான உயர்ந்த பண்புகளை வெளிப்படுத்துகிறார்கள். எல்லோரிடத்திலையும் கேட்டு முடித்து விட்ட பிறகு அவர்கள் கேட்டார்கள், உங்களுக்கு என்ன ஆசைன்னு சொன்னாங்க. உங்க மனசுல ஏதாவது ஆசை இருந்தா சொல்லுங்கன்னு சொன்ன அதற்கு செய்து நான் உமர் இப்னு கத்தாப் தான் சொன்னார்கள், இந்த இடம் முழுவதும் அதற்கு அபு உபைதத்து இப்னுல் ஜர்ராஹை போல, அதற்கு சல்மானுல் ஃபாரிசியை போல அப்படிப்பட்ட மாமனிதர்களால் நிரப்பப்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அப்படிப்பட்ட மனிதர்கள், மனிதர்கள் என்றால் அவர்கள் தான். வாழ்க்கையில் அப்படிப்பட்ட உயர்ந்த குறிக்கோள் வாழ்ந்த நபியின் சஹாபிகளை போல் ஒவ்வொருவரும் ஆக்கப்பட வேண்டும். அப்படி வாழ்ந்தால் எப்படி இருக்கும், எனக்கு ஆசையாக இருக்குதுன்னு சொன்னார். அந்த ஈமானை நமக்கு தந்தருள்வானாக. கண்ணியமிக்கவர்களே, ஒவ்வொருவருடைய ஆசையும் மார்க்கத்தின் காரியங்களில் ஒரு உயர்ந்த குறிக்கோளோடு அமைந்திருக்க வேண்டும் என்பதைத்தான் சொல்லி காட்டுகிறார். சின்ன விஷயத்திலே அதற்கு ஆமிர் இப்னு அப்துல் கைஸ் என்ற ஒரு சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயணத்துல யாரு கூடயாவது போறதா இருந்தா சொல்லுவாங்க, நான் பயணத்துல வர்றதா இருந்தா 3 விஷயத்துல நீங்க எனக்கு ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கணும். அந்த காரியத்துல நான் செய்யும் பொழுது யாரும் குறுக்கிடக்கூடாது. அப்படி ஒப்பந்தம் இருந்தா தான் பயணத்துல உங்க கூட நான் வருவேன், இல்லைன்னா என்ன விட்டுருங்க, நீங்க வேற யாரையாவது சேர்த்துக்கங்கன்னு சொல்லுவாங்க. உரீதன் முஸஹிபக்கும் அலா ஸலாத்தி ஹிசால், பயணத்துல நான் யாரு கூடயாவது வரணுமானா எனக்கு ஒரு 3 நிபந்தனை, அது இருந்தா தான் உங்க கூட வருவேன். இப்போ உள்ள காலத்துல அதுக்கு நேர் மாற்றமான நிபந்தனை. முதலாவது அவங்க சொல்லுவாங்கன்னா, உங்களோடு நான் வரணுமானால் அந்நக்கூனடுக்கும் ஹாதிமா, நான் ஹிதுமத்து செய்வேன், அதை யாரும் தடுக்க கூடாது. இல்ல நீங்க ஹிதுமத்தெல்லாம் செய்யக்கூடாது, நீங்க உங்க அந்தஸ்து என்ன அதெல்லாம் சொல்லக்கூடாது. எனக்கு தெரிந்த என்னால் முடிந்த ஹிதுமத்துகளை நான் செய்வேன். அக்கூனலக்கும் ஹாதிமா லா யுனாசினி அஹது மின்கும், யாரும் என்னிடத்தில் அந்த விஷயத்தில் தர்க்கம் பண்ணக்கூடாது, அது விஷயத்தில் அப்படி இப்படிலாம் சொல்லக்கூடாது. என்னால் முடிந்த ஹிதுமத்துகளில் நான் ஈடுபடுவேன். ரெண்டாவது, பயணத்தில் செல்லும் பொழுது அக்கூனு முஅத்தினா, நான் தான் பாங்கு சொல்வேன், அதை யாரும் தடுக்கக்கூடாது. இல்ல நீங்க அந்தஸ்து, நீங்க இமாம செய்யுங்க, நீங்க அதை செய்யுங்க இதை செய்யுங்க, நான் தான் பாங்கு சொல்வேன், அதனுடைய அந்தஸ்து என்ன, கண்ணியம் என்னங்கிறத நான் உணர்ந்திருக்கிறேன். மூணாவது, உன்ஃபிகு அலைக்கும் பிகத்ரி தாக்கத்தி, எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் செலவு செய்வேன், அதை யாரும் தடுக்க கூடாது. இப்ப செலவழிக்க வேண்டிய நேரத்தில் ஆட்களை காணா போயிடுது. ஆனால் உன்ஃபிகு அலைக்கும் பிகத்ரி தாக்கத்தி, என்னால் முடிந்த அளவுக்கு பயணத்துல நான் செலவழிப்பேன். அப்படி எனக்கு வாய்ப்பளிப்பதாக இருந்தால்தான், அதனால மொத்தத்தை எங்க தலையில தள்ளிட்டு நீங்க போயிடக்கூடாது. என்னால முடிந்த அளவுக்கு, என்னால முடிந்த அளவிற்கு உண்டான அந்த செலவின் காரியங்களை நான் தான் செய்வேன், அதுல குறுக்கிடக்கூடாது. இப்படி ஒரு நிபந்தனையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் தான் உங்களோடு பயணம் செய்வேன் என்று சொல்வார்கள் என்றால், அவருடைய குணங்களும் போட்டியும் அவருடைய நல்ல சிந்தனைகளும் எதிரே அமைந்திருந்தது என்பதைத்தான். அப்படியானால் இந்த காரியத்தில் மற்றவர்கள் போட்டி போட்டார்கள், இந்த காரியத்தில் மற்றவர்கள் தர்க்கித்தார்கள், இந்த விஷயத்தில் மற்றவர்கள் ஆர்வப்பட்டார்கள் என்ற காரணத்தினால்தான் இப்படி அவர்களுக்கு மத்தியில் ஒரு நிபந்தனையோடு பயணத்தில் செல்கிறார்கள். ஹஜ்ரத் ஆமிர் இப்னு அப்துல் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி என்றால், அருமையானவர்களே, நல்ல காரியங்களை செய்வது என்பது மாத்திரம் அல்ல, அதை இன்பத்தோடு செய்வது, ஆசையோடு செய்வது, மனம் ஒன்றித்து செய்வது, இஹ்லாசோடு செய்வது, ரப்பின் திருப்தி அதன் வழியாக கிடைக்க வேண்டும் என்பதோடு செய்வது.
4 பேர் புகழ்வதற்காக என்றால் இன்று புகழ்வார்கள், அதை வாய் அவர்களுக்கு ஒத்து வரவில்லை என்றால் இகழக்கூடிய ஒரு நிலை. எனவே அல்லாஹ்வின் மீது உள்ள அன்பிற்காக, ஆகிரத்தினுடைய மகத்தான வெற்றி கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சஹாபி தன்னிடத்தில் துஆ செய்கிறார். காலமெல்லாம் அவருடைய துஆவை மறக்காம ஒரு துஆ ஓதுவாங்களாம். அல்லாஹும்ம ஜஅல் காத்திமத அமலி அஸ்ஸலாஹ். ஒரு சஹாபியினுடைய வாழ்வில் வருகிறது, யா அல்லாஹ், என்னுடைய வாழ்க்கையிலே எனக்கு நீண்ட ஹயாத்தை தரணும், ஆனா என்னுடைய வாழ்வின் முடிவு நான் தொழுகையில் இருக்கும் பொழுது ஏற்படணும்னு சொன்னாங்க. அல்லாஹும்ம ஜஅல் காத்திமத அமலி ஃபிஸ்ஸலாஹ். அவருடைய ஆசையை பாருங்கள், அவருடைய எண்ணங்களை பாருங்கள். இன்று நம்முடைய ஆசைகளை நாம் வெளிப்படுத்தினால் என்ன செய்வோம், என்ன சொல்வோம்? நம்முடைய ஆசைகளை ஒவ்வொருவரையும் வெளிப்படுத்த சொன்னால் எதை சொல்வோம்? நாம் எதை நாம் விரும்புவோம்? இயல்பாக ஆக வேண்டும். அது ஆசைங்கிறது சும்மா 4 பேருக்கு முன்னால சொல்லி காட்டுவதற்காக உள்ள ஆசை அல்ல. நம்மிடத்தில் உளப்பூர்வமாக சொல்ல சொன்னால் நம்முடைய கல்வி எதை சொல்லும், எதை ஆசைப்படுவோம், எதை பிரியப்படுவோம்? அருமையானவர்களே, ஹதரத் சையதுனா ஒரு சஹாபிகளில் ஒருவரை பற்றி வரலாறு வருகிறது. அவர்கள் துஆ செய்தார்கள், எப்பொழுதும் துஆ செய்வார்கள். அல்லாஹும்ம ஜஅல் காத்திமத்த அமலி ஃபி ஸலாஹ். ரப்பே, என்னுடைய நீண்ட ஹயாத்தை தருவதோடு என்னுடைய வாழ்நாளுடைய கடைசி நான் ஓதுவுடன் தொழுகையில் இபாதத்தில் இருக்கும் பொழுது ரப்பே என் சொன்னா ஒரு ஆகிபத்தில் தக்குவா, முடிவை வைத்துத்தான் ஒரு மனிதனுடைய உயர்வை எழுத முடியும். எவ்வளவு காரியங்கள் செய்தால் அவருடைய முடிவு எப்படி இருந்தது, முடிவு என்பது முக்கியமானது என்பதனால் ரப்பே எனக்கு நல்ல முடிவை தான், எனக்கு ஹுஸ்னுல் காத்திமா வைத்தார். அதை நான் தொழுகையிலே, ஒதுவிலே, இபாதத்திலே உனக்கு பொருத்தமான ஒரு காரியத்தில் இருக்கின்ற நேரத்தில் என்று எப்பொழுதும் துஆ செய்வார்கள். அல்லாஹ் உங்களுக்கு நீண்ட ஹயாத்தை கொடுத்தான். அல்லாஹ் வாழ்நாளுடைய கடைசியிலே ஃபஸல்ல சுப்ஹ, அவர்கள் சுப்ஹ் தொழுதார்கள். சும்ம சல்லம அன் யமீனிஹி, வலது பக்கம் சலாம் கொடுக்கிறார்கள். அதற்கு பிறகு இடது பக்கம் சலாம் கொடுக்க அவர்கள் திரும்புவதற்கு முன்னால் வஃபாத் ஆகிவிட்டார். காலமெல்லாம் எந்த ஆசையை மனதில் வைத்தார்களோ அந்த ஆசை நிறைவேற்றினார். அல்லாஹ் நிறைவேற்றி கொடுத்தான். எதை நாம் அப்படிப்பட்ட ஒரு நிலையில் நம்முடைய செயல்பாடுகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா, லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருவர் எப்பொழுது பூரணமான முஃமினாக ஆகுவார் தெரியுமா? லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன ஹவாஹு தபஅன் லிமா ஜிஅ்து பிஹி. நான் உலகத்தில் எதையெல்லாம் சொன்னேனோ, எதையெல்லாம் ஷரியத்தின் பெயரால் நான் கொண்டு வந்தேனோ, அதுவெல்லாம் அவருடைய மனோவிருப்பமாக ஆகும் வரை பூரணமாக முஃமினாக ஆக முடியாது. என்ன அழகாக சொன்னார். அல்லாஹ் நமக்கு வந்து நசீபை தர வேண்டும். நான் கொண்டு வந்த ஷரியத்தின் ஒவ்வொரு காரியங்களும் உங்களுக்கு ஆசையாகிவிட வேண்டும், உங்களுடைய இயல்பாக ஆகிவிட வேண்டும், உங்களுக்கு அது விருப்பமாக ஆகிவிட வேண்டும். கடமைக்காக செய்வதல்ல, ஏதோ ஒன்றுக்காக செய்வதல்ல, விரும்பி ஆசைப்பட்டு மனம் ஒன்றித்து செய்யக்கூடிய ஒரு நிலை வரும் பொழுதுதான் நீங்கள் பூரணமான மூமின் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதனால் சஹாபிகளோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது சொன்னார்கள், ஹுப்பிப இலைய மின் துன்யாக்கும் ஸலாஸ், அல்லாஹ் உங்களுடைய துன்யாவில எனக்கு 3 காரியத்தை பிரியமாக்கி வச்சிருக்கிறான்னு சொன்னான். என்னுடைய நோக்கம் ஆகிரத்து தான். ஆனா இந்த துன்யாவில் அல்லாஹ் எனக்கு 3 காரியத்தை பிரியமாக்கி வச்சிருக்கிறான். அத்தீபு வன் நிசாஉ குர்ரத்து ஐனி ஃபிஸ் ஸலா, நறுமணம் எனக்கு ரொம்ப பிரியம். அதே போல என்னுடைய மனைவியர்கள் மீது எனக்கு பிரியம். குர்ரத்து ஐனி ஃபிஸ் ஸலா, தொழுகையில் எனக்கு ஏற்படக்கூடிய கண் குளிர்ச்சி. தொழுகையில நான் நின்னேன்னு சொன்னா அவ்வளவு ஒரு இன்பம். தொழுகையில் நான் நின்று விட்டேன் என்று சொன்னால் எனக்கு ஏற்படக்கூடிய அந்த இன்பம் இருக்கிறதே, வார்த்தைகளால் வர்ணித்து சொல்ல இயலாது. இந்த துன்யாவிலே அல்லாஹ் எனக்கு முஹப்பத்தா இந்த காரியத்தை ஆக்கி வச்சிருக்கிறான்னு சொல்லி சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே சொல்லிட்டு கேட்டாங்க, உங்களுடைய மனதில் உள்ள அப்படி விருப்பங்கள் இருந்தால் ஏதாவது சொல்லுங்க. ஹதரத் சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், நாயகமே, எப்பொழுதும் நான் உங்களோடு இருப்பது நாயகமே, எப்பொழுதும் நான் உங்களோடு இருப்பேன், உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கேன், உங்களோடு சேர்ந்து இருக்கேன். இந்த உலகத்துல நான் சம்பாதிக்கணும் நீங்கள் விரும்பிய காரியத்தில் செலவழிப்பதற்காக, சம்பாதிக்கணும் சேர்ப்பதற்காக அல்ல. நீங்கள் விரும்பிய காரியத்திற்கு நான் பணம் எடுத்துக் கொடுக்கணும், அதற்குண்டான வாய்ப்பை அல்லாஹ் எனக்கு தருவதற்காக நான் சம்பாதிக்க வேண்டும். அப்படி ஒரு ஆசை நாயகம். எனக்குள்ள அந்த பொருளாதாரத்தினுடைய சம்பாத்தியங்கள் அல்லாஹ் வளப்படுத்தி தந்து அதனுடைய செலவழிக்குதலை நீங்க விரும்புறீங்களே அந்த காரியங்கள்ல நான் செலவழிக்கிறதுக்கு எனக்கு அல்லாஹ் நசீபு தரணும். அதே போல் உங்களுடைய உறவுகளோடு சேர்ந்து வாழ வேண்டும், உங்கள் அஹ்லுல் பைத்தோடு நான் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நசீபையும் தர வேண்டும் என்று சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு இதுபோல ஒவ்வொரு சஹாபியும் அதற்கு உமர் தான் சொன்னார்கள், நல்ல காரியங்களை எப்பொழுதுமே மக்களிடத்தில் பக்குவமாக சொல்லிக் கொண்டிருப்பது, தீய காரியங்களை தடுப்பது, அல்லாஹ்வினுடைய ஹுதூதுகளை நிறைவேற்றுவது, அல்லாஹ் வாழ்க்கையில் என்ன செய்ய சொன்னானோ அதை நிறைவேற்றுவது, அந்த எல்கையை தாண்டாமல் இருப்பது. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் ஒவ்வொரு காரியத்தையும் சொல்லிவிட்டு சொல்வானே, தில்க ஹுதூதுல்லாஹ், இது அல்லாஹ்வுடைய எல்கை, இதை தாண்டாதீர்கள். வமன் யதஅத்த ஹுதூதல்லாஹி ஃபஉலாயிக ஹுமுல் ஸாலிமூன், ரப்பின் எல்கையை தாண்டியவர்கள் வரம்பு மீறியவர்கள், ரப்பின் எல்கையை தாண்டியவர்கள் வரம்பு மீறியவர்கள் என்று சொன்னானே. நேற்றைய தினத்திலே மாநில ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பில் நம்முடைய அன்வர் ராஜா எம்பி அவர்களுக்கு அவர் பாராட்டு நிகழ்ச்சி நடத்தணும். ஏன்னா பாராளுமன்றத்தில் வந்து இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தில் அந்த காட்டிலே சிங்கம் போல் கர்ஜித்த ஒரு நிலையை நினைத்து பாராட்டி அவருக்கு சொல்ல வேண்டும், நீங்க ஏதோ ஒரு கட்சியில் இருந்தாலும் கூட எப்படிப்பட்ட நிலையிலையும் கூட அந்த இடத்துல அழுத்தமாக உங்களுடைய கருத்தை, கெடுவான் கேடு நினைப்பான் அந்த ஒரு வாசகத்துக்கு ஈடா ஒண்ணு இல்லைன்னு நான் சொன்னேன். இந்த கூட்டத்தில் அவருக்கு சொன்னேன். இந்த சொல்லும் பொழுது அவரே கடைசியில சொல்லும் பொழுது அந்த விஷயத்தை சொன்னார், ஒரு மனுஷனுடைய நிலையில வந்து நிராசையாகி ஒண்ணுமே செய்ய தெரியலன்னு என்ன செய்வான் சொன்ன, நிராசையாகி ஒண்ணும் செய்ய தெரியலன்னா எல்லா சக்தியையும் இருக்கக்கூடிய அதிகாரத்தின் உச்சமான வரம்புகளையும் சமூகத்திற்கு எதிராக பயன்படுத்தக்கூடிய உங்களுக்கு எதிராக எனக்கு ஒண்ணு செல்ல தெரியல, முஸ்லிம்களுக்கு எதிராக இந்த காரியத்தை நீங்க செய்யல, ஆண்டவனுக்கு எதிராக செய்கிறீர்கள், அவனுடைய சாபத்தை விட்டும் கோபத்தை விட்டும் நீங்க தப்ப முடியாது. கடைசியில ஒரு மனுஷனுக்கு உண்டான இயலாத நிலையில கையேறு நிலையில மனிதன் சொல்றது இப்படித்தானே, நாசமா போ அப்படின்னு கடைசியில சொல்ற வாசகம் மாதிரி நான் சொன்னேன்னு சொன்னேன். அருமையானவர்களே, அதே போல் அல்லாஹ்வுடைய எல்கையை யார் வரம்பு மீறுகிறார்களோ அவர்கள் அநியாயக்காரர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அதற்கு உமர் தான் சொல்கிறார்கள், எந்த நிலையிலும் என் ரப்பின் எல்கையை தாண்டாத ஒரு நிலை, எந்த ஆசைகளை வளர்த்தாலும் வரம்பு இல்லாத நிலை, எந்த ஆசைகள் இருந்தாலும் மார்க்கத்திற்கு முரணான நிலையிலே அதை தாண்டாத ஒரு நிலையை ரப்பு எனக்கு எப்பொழுதுமே தர வேண்டும், அதிலே நான் உறுதியாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னான். அதற்கு செய்து நான் உஸ்மான் கனி ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், நான் உணவளிப்பது, ஏழைகளுக்கு உணவளிப்பது, அவருடைய தாகத்தை தீர்ப்பது, அவர்களுக்கு உடை கொடுப்பது, இது எனக்கு ஆசைன்னு சொன்னார். அதற்கு செய்து நான் அலி இப்னு அபீ தாலிப் தான் சொன்னார்கள், கடுமையான வெயில் காலத்தில் நோன்பு வைப்பது, அல்லாஹ்வுக்காக அவனுடைய தீனுக்காக வேண்டி அர்ப்பணிப்பது என்று ஒவ்வொருவரும் ஆசையை சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து விட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளும் இப்படி பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே அல்லாஹ்வுடைய ரசூலே, எனக்கும் சில ஆசைன்னு சொன்னாங்க. எனக்கும் சில ஆசை, உங்களுக்கு நபித்துவத்தை நான் கொண்டு வந்து சேர்த்ததும், உங்களுக்கு வஹியை நான் கொண்டு வருவதும், அமானிதங்களை நிறைவேற்றுவதும், ஏழைகளின் மீது அன்பு காட்டுவதும் எனக்குள்ள ஆசைன்னு சொல்லி ஹஜ்ரத் சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டு சொன்னாங்களா, ரப்பு மூணு காரியத்தை ஆசைப்படுகிறான்னு சொன்னாங்க. ரப்பு மூணு காரியத்தை விரும்புகிறான். கல்புன் ஷாக்கிருன், எப்பொழுதுமே சுக்குர் செய்யக்கூடிய கல்பு. அல்லாஹ் எனக்கு எவ்வளவு பாக்கியங்களை தந்திருக்கிறான், அல்லாஹ் எனக்கு எவ்வளவு பாக்கியங்களை தந்திருக்கிறான் சொல்லி தந்த நியாமத்துகளை நினைத்து சுக்குர் செய்யக்கூடிய உள்ளத்தை அல்லாஹ் பிரியப்படுகிறான். அதே போல் திக்ர் செய்யக்கூடிய நாவு, அல்லாஹ்வை புகழ்ந்து அவனை உயர்த்தி அவனை திக்ர் செய்யக்கூடிய நாவை அல்லாஹ் விரும்புகிறான், ஆசைப்படுகிறான். அதே போல் அவனை இபாதத் செய்வதற்காக தன் உடலை ஆக்கிக் கொடுக்கிறானே, அதிலே சபர் செய்கிறானே, ஓ பதனுன் அலல் பலாஇ சாபிர், அவனுடைய சபர் செய்யக்கூடிய உடலை கொண்ட ஒரு மனிதன் அவனுடைய செயலையும் அல்லாஹ் பிரியப்படுகிறான் என்று அல்லாஹ் சொல்வதாக அதில் செய்தனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார். ஒவ்வொரு காரியத்திலையும் நன்மையான காரியங்களை நம்முடைய ஆசைகளை வளர்த்துக் கொள்வது, அதிலே நம்முடைய ஈடுபாட்டை காட்டுவது என்பது இருக்கிறதே, அல்லாஹ் தந்த மகத்தான் அந்த பாக்கியத்தை தீனின் உயர்வுக்காக நாம் உண்டாக்கி கொள்ளக்கூடிய அந்த ஆசை வாழ்க்கையில் அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய மகத்தான ஒரு நியாமத்தாக இருக்கிறது. தந்த அந்த ஆசையை ரப்பு விரும்பக்கூடிய வழியிலே நாம் ஆக்கிக் கொள்வது. அருமையானவர்களே, துல் பிஜாதைன்னு ஒரு சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு, ரெண்டு போர்வைக்கு சொந்தக்காரன் அவருக்கு பேரு. என்ன ஈமான் கொண்ட காரணத்தினால் அவருடைய பெற்றோர்கள் உடுத்த துணியோட ஒரு துணியை மேல போத்திக்கிறதுக்கு இன்னொன்னு உடுக்கிறதுக்கு உடுத்துட்டு அப்படியே அனுப்பிட்டாங்க. பெரிய வசதி படைத்தவர்.
எனவே உடுத்த துணி மேல ஒரு துண்டோடு வீட்டிலிருந்து வந்ததனால் அவருக்கு சஹாபிகளிலேயே துல் பிஜாதைன், இரண்டு துண்டுக்கு சொந்தக்காரர் என்று பெயர். இந்த மார்க்கத்திற்காக தன்னை அர்ப்பணித்தார். அல்லாஹ்வே, இந்த தீனுக்கு என்னால் முடிந்த நான் ஹித்மத்துகளை செய்யணும் ரொம்ப ஆசைப்பட்டார். ரசூலிடத்துல ஒவ்வொரு விஷயத்தையும் கோரிக்கை வைத்தார். அவருடைய மார்க்கத்தின் மீது அவருக்கு இருந்த பற்று, இந்த தீனின் மீது அவருக்கு இருந்த அன்பு, நல்ல காரியங்களை செய்வதன் மீது அவருக்கு இருந்த ஈடுபாடு. அவருடைய வாழ்வின் கடைசியை பார்க்கிறோம். கடுமையான காய்ச்சலில் அவங்க வஃபாத் ஆயிட்டாங்க. சல்லல்லாஹு உட்கார்ந்து இருக்கிறாங்க, சித்திக்னா இருக்கிறாங்க, உமர் தான் உட்கார்ந்து இருக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்து அவங்களுடைய அந்த தஃபனுடைய காரியங்களை எல்லாம் செய்துவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர்ல இறங்கினாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கபர்ல அல்லாஹ்வுடைய ரசூல் இறங்கி துல்விஜாதையை வாங்கி உள்ள வச்சுட்டு துஆ செய்றாங்க. அல்லாஹும்ம இன்னி அம்சைத்து ராலியன் அன் சாஹிபி ஹாதல் கபரி ஃபர்லான். யா அல்லாஹ், இந்த கபருடையவரை நான் பொருந்திக் கொண்டேன் ரப்பே, நீனும் பொருந்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னார். அல்லாஹும்ம இன்னி அம்சைத்து ராதியன் அன் சாஹிபி ஹாதல் கபரி ஃபர்லான். யா அல்லாஹ், இந்த கபருடையவரை நான் பொருந்திக் கொண்டேன், அல்லாஹ்வே நீயும் பொருந்திக் கொள்ள வேண்டும். அதற்கு இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பக்கத்தில் நின்று சொன்னாங்களா, யா லைத்தனி குன்து சாஹிப ஹாதல் கபர், எனக்கு வந்த கை சேதமே, இந்த கபருடையவனாக நான் இருந்திருக்க கூடாதான்னு கேட்டாங்களாம். எவ்வளவு மகத்தான பாக்கியம்! வாழ்க்கையில் கிடைப்பதற்கரிய மகத்தான லட்சியத்தை, அந்த வெற்றியை பெற்றுவிட்டவர் அல்லவா அதற்கு செய்தனா துல் பிஜாதைன் ரலியல்லாஹு அன்ஹு என்று அதை நினைத்து ஆனந்தப்பட்டார்கள் ஹஜ்ரத் சையதுனா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அருமையானவர்களே, அல்லாஹ் தஆலா மனிதனுடைய வாழ்க்கையில் நன்மையான காரியங்களை அடைந்து கொள்வதற்கு ரப்பு தந்த நிஅமத்துகள் தான் ஆசை. தவறான வழிகளில் அதை ஆக்கும் பொழுது மனிதன் மிருகத்தை விட கேடு கெட்டவனாக ஆகிறான். நல்ல காரியத்தில் அதை ஆக்கும் பொழுது மலக்குகளை விட மனிதன் உயர்ந்தவனாக ஆகிறான். மலக்குகளை விட மனிதன் உயர்ந்தவனாக ஆகிறான். கியாமத்திலே சொர்க்கத்திலே அந்த ஆசைகளை நல்ல காரியங்களில் வளர்த்துக் கொண்டவர்களுக்காக மலக்குமார்கள் அவர்களுக்கு ஹாதிமீன்களாக ஆகிவிடக்கூடிய ஒரு நிலையையும் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய தீனின் பற்றை அல்லாஹ் அதிகரிக்க செய்தருள்வானாக. நன்மையான காரியங்களை அல்லாஹுவின் விருப்பத்திற்காக, அவனுடைய பொருத்தத்திற்காக, அவன் விரும்பக்கூடிய ஒரு நிலையில் செய்யக்கூடிய நசீபையும் அல்லாஹ் தந்தருள்வானாக. அற்பமான இழிவான ஆசைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானாக. நம்முடைய கடந்த காலங்களை விட வரக்கூடிய காலங்களை அல்லாஹ் பாக்கியமானதாக ஆக்கி அருள்வானாக. ரப்பின் திருப்தியை பெற்ற சீதேவிகளில் அல்லாஹ் நம்மை எல்லாம் கபூல் செய்தருள்வானாக. அல்லாஹ் நமக்கு நீண்ட ஹயாத்தை தந்தருள்வானாக. வாழும் காலங்களில் அவனுக்கு பொருத்தமான இபாதத்துகளை இன்பத்தோடு செய்யும் நசீபை தந்தருள்வானாக. அல்லாஹ் நம்முடைய முடிவையும் ஹைரானதாக ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. வந்து சேர்ந்திருக்க.